Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
Vijaya மற்றவர்கள்லாம் விமர்சனம் பண்ணலாம். ஆந்திரால முன்னாள் அமைச்சர் நடிகை ரோஜா அவர் ஒரு டைம் பாஸ் அரசியல்வாதி அப்படின்னு விமர்சனம் செய்யறாங்களே, அவங்க ஆந்திரால ஏன் அப்படி பண்ணணும்?
இல்லை, நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு Vijay யை விமர்சனம் செய்தால் உங்களுக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், அதுதான் உண்மை. இன்னைக்கு சீமானே கூட ஏன் Vijay பத்தி பேசுறாரு அப்படின்னா, அவர் வந்து புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியை பத்தி பேசினா, டிடிவி தினகரனை பத்தி பேசினா எந்த ஊடகமும் அதை கவர் பண்ணாது. ஆனா Vijay யை பத்தி பேசினா இங்க இருக்கிற ஒட்டுமொத்த ஊடகமும் மைக்கை தூக்கிட்டு ஓடி வருவாங்க. இதுதான் யதார்த்தம். இன்னைக்கு நம்ம பேரு வந்து இன்னைக்கு ஊடகங்கள்ல அடிபடணும். அதுக்கு என்னடா பண்றது? Vijay என்ன பண்றாரு? சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரா? ஓகே, அதை பத்தி ஒரு கருத்து சொல்லு. இதுதான் சீமான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற விஷயம். கிட்டத்தட்ட அதே ஃபார்முலா தான். Vijay யை பத்தி பேசினா நமக்கு ஒரு ஊடக கவனம் கிடைக்கும், நாமளும் அரசியல்ல இருக்கோம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுங்கிற அடிப்படையில் அவங்க பேசுறாங்க. எல்லாத்துக்கும் மேல ரோஜா வந்து ஒரு முன்னாள் நடிகை என்கிற அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா, Vijay வந்து ஒரு முன்னணி நடிகரா இருக்காரு, ரோஜா நடிகையாக இருந்தவர். இதை வச்சு நீங்க பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் Vijay படத்தில் நடிப்பதற்கு இவர் முயற்சி செய்திருக்கலாம், Vijay தரப்பில் அதுக்கு சரியா ரெஸ்பாண்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். அந்த எரிச்சல் கூட இன்றைக்கு இப்படி ஒரு விமர்சனமாக வெளிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணத்தினால இப்படி சொல்றேன்னா, சினிமாக்காரர்கள் பல பேர் இன்னைக்கு வந்து Vijay குறித்து விமர்சனம் செய்வதற்கு பின்னால் இப்படி ஒரு காரணம் இருக்கு. இன்னொரு காரணம் என்னன்னா, நமக்கு பிறகு சினிமாவுக்கு வந்து இந்த பையன் இவ்வளோ உயரம் போயிட்டானேங்கிற ஒரு எரிச்சல் வந்து பல பேர்கிட்ட இருக்கு. இன்னைக்கு Karur சம்பவத்தில் சினிமாக்காரங்க பல பேர் வந்து கருத்து சொன்னது நீங்க பார்த்திருப்பீங்க.
இந்த ராதிகா கூட, ராதிகா சரத்குமார் கூட ஒரு அவங்களுடைய வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு எலும்பு கூடுட்ட எம் ஆர் ராதா பேசுற மாதிரி. அந்த அளவுக்கு ராதிகா சரத்குமார் ஏன்
இல்ல, ராதிகா வந்து இன்னைக்கு பாஜகவுல இருக்காங்க, ரைட்டா?
ம்
அவங்க வந்து இப்ப Vijay விமர்சனம் பண்ணி தான் ஆகணும்.
இல்ல இவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணணும்?
இல்ல, அதுதான் சொல்றேன். அதே மாதிரி சத்யராஜ் அவர் எப்படி விமர்சனம் பண்ணாருங்கிறத பார்த்தோம். என்னன்னா, அவர் வந்து திமுகவுடைய அபிமானியா இருக்காரு. திமுகவினரை சந்தோஷப்படுத்துவதற்கு சத்யராஜ் இப்படி ஒரு விமர்சனம். அதுக்கடுத்து ஓவியான ஒரு நடிகை, அவங்க வந்து எல்லாத்தையும் தாண்டி என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆமா,
இது மாதிரி Vijay யை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு கோரிக்கையை வந்து முன் வைக்கிறாங்க. இதனுடைய பின்னணி என்னன்னா, ஓவியாவுக்கு வந்து மேனேஜராக இருந்தது யார் அப்படின்னா ஜெகதீஷ். அதாவது Vijay யினுடைய மேனேஜராக இருக்கிற ஜெகதீஷ் தான். பிக் பாஸிலிருந்து ஓவியா வெளியில வந்த பிறகு அவருக்கு ஒரு பெரிய ஃபேம் ஓவியா ஆர்மியெல்லாம் வந்தப்ப ஜெகதீஷ் தான் வந்து அவருக்கு வந்து மேனேஜராக இருந்தார்.
ஆமா, கிரியேட்.
அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓவியாவுடைய கேரக்டர், ஐ மீன் அந்த அவருடைய பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. குடிப்பழக்கம் உட்பட பல்வேறு பழக்கங்கள்ல வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திசை மாறி போறாரு. அதெல்லாம அதே பிக் பாஸ்ல இருந்த ஆரவுங்கிற ஒரு நடிகரோட இவங்க லிவிங் ரிலேஷன்ஷிப்லையும் இருக்காங்க. அதை வந்து ஜெகதீஷ் என்ன பண்றாரு, அவங்கள வந்து கண்டிக்கிறாரு. நீங்க இந்த மாதிரி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு படங்கள்லாம் வந்து வாங்க முடியும். ஏன்னா சில படங்களை இவர் கமிட் பண்ணி கொடுத்து அவங்களால பார்த்தீங்கன்னா கரெக்ட் டயத்துக்கு ஷூட்டிங்க்கு வர முடியாமல் அந்த படங்களே கேன்சல் ஆச்சு. அதனால ஜெகதீஷ்கே ஒரு பெரிய சிக்கல்லாம் வந்தது. இப்போ இவர் என்ன பண்றாரு, நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒர்க் பண்ண மாட்டேன்ட்டு ஒரு கட்டத்தில் ஒரு முடிவை அவர் எடுத்துடுறாரு. அந்த ஜெகதீஷ் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Vijay பக்கத்துல இருக்காரு. அப்ப அந்த ஜெகதீஷ் மேல உள்ள கடுப்பு ஓவியாக்கு பார்த்தீங்கன்னா அப்படி Vijay மேல திரும்பி தான் இப்படி ஒரு கருத்தை வந்து அவங்க போடுறாங்க. நீ வந்து Vijay பக்கத்துல தானே இருக்க, இப்ப பாரு Vijay யே நான் வந்து இப்படி பண்றேங்கிற ஒரு அடிப்படையில அப்படி ஒரு கருத்தை போடுறாங்க. இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு நடிகை உனக்கெல்லாம் அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, நீ வந்து திடீர்னு Vijay யை போய் கைது பண்ணுன்னு ஒரு கருத்தை போடுற அப்படின்னா என்ன அடிப்படையில நீ போட்டிருப்ப? இதான் அதனுடைய பின்னணி. இந்த மாதிரி சினிமாக்காரர்கள் Vijay குறித்து ஒரு விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னால ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும்.
அந்த ஸ்டோரிக்குள்ள உண்மை இருக்கா அப்படிங்கிறதான். சரி, ராதிகா கூட ஒரு வீடியோ போட்டு அவ்வளோ கடுமையா சொல்லணும், அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ராதா ரவி சொல்றாருல்ல, நான் சர்க்கார் படம் இதுக்காக அவருக்கு வீட்டுக்கு சொல்லணும்னு போனேன், பட் வேற யாரையும் கூட்டிட்டு வராதீங்க அப்படின்னு பிஏ சொல்லிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் என்ன பார்க்குறது?
இல்ல நீங்க யோசிச்சு பாருங்களேன், Vijay இருக்கிற இடம்ங்கிறது மிக உயரமான ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்காரு. அப்படிங்கும்போது அவருக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன் அவர் வச்சிருக்காரு. ஏன்னா அதுக்கு உடன்பட்டா நீங்க அவரோட வந்து இன்ட்ராக்ட் பண்ண முடியும், இல்லைன்னா நீங்க நகர்ந்து போயிட வேண்டியதுதான். அதை நம்ம எப்படி ஒரு விமர்சனமா வைக்க முடியும்? இப்போ Vijay கிட்ட வந்து ஒரு பழக்கம் இருக்கு, அது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ அவர் வந்து ஒரு கெட்டப்ல இருப்பார் ஒரு படத்துக்காக. இப்போ உதாரணத்துக்கு லியோ படம் பார்த்துருப்பீங்க, அந்த கெட்டப்ல Vijay இருப்பார். அப்போ என்னன்னா சில விஐபிக்கள் என்ன அல்லது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு செல்வாக்கு மிக்க யாரோ சிலர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி Vijay கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கணுன்ட்டு வந்து அவரை வந்து கொஞ்சம் ஒரு நெருக்கடி கொடுக்கும்போது வேற வழி இல்லாமல் Vijay என்ன பண்ணுவார்னா ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துருவார். ஆனால் அவர் என்ன ரிக்வஸ்ட் வைப்பார் தெரியுமா, இந்த கெட்டப்பு வந்து இப்போ நம்ம ரிவீல் பண்ணாமல் இருக்கோம், அதனால் தயவு செஞ்சு அதை நாங்கள் சொல்கிற வரைக்கும் இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் எங்கேயுமே சோஷியல் மீடியாவில் போட்டுறாதீங்க அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட்டை வைப்பார். பல பேர் அதுக்கு உடன்பட்டு அந்த இதை அவங்க ரிவீல் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க இதை நேற்று எடுத்த மாதிரி அந்த ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் போடுவாங்க. புரியுதா இல்லையா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் Vijay பண்ணியிருக்காரு. என்னன்னா அவருக்கு இதெல்லாம் வந்து விரும்புகிறாரு, அந்த மாதிரி இருக்கணும்னு நினைப்பாரு. அதை எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்?
இன்னொரு பக்கம் விஜய மற்ற எல்லாரும் தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் இதெல்லாம் தாண்டி கேரளாவில் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ஊடகங்களும் அந்த அளவுக்கு பூஸ்ட் பண்றாங்க. இப்போ வரைக்கும் என்கிட்ட கூட ஆஹ், Karur ல இருந்து ஏதாவது அப்டேட் இருக்கா அப்டேட் இருக்கான்னு என்னை பார்த்த நபர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அப்படி அந்த அளவுக்கு என்ன கேரளாக்குள்ள அவருக்கான மாஸ்?
அதான் ரொம்ப உண்மையை சொல்ல போனால் Vijay க்கு வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு மாசு இருக்கோ அதே அளவு கேரளாவில் Vijay க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் தமிழ் நடிகர்கள் யாருக்கும் இல்லாத ரசிகர் கூட்டம் வந்து கேரளாவில் Vijay க்கு இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், மலையாள திரையினுடைய உச்ச நட்சத்திரம்ங்கிறது மோகன்லால், மம்மூட்டி தான். இப்போ அவங்க நடித்த படம் கேரளாவில் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அதிக தியேட்டரில் ரிலீஸ் ஆகும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவர்கள் கிடைக்கிற தியேட்டரை விட அதிக தியேட்டர்கள் Vijay படத்துக்கு கிடைக்கும்.
ம்
ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா Vijay க்கு வந்து அங்கே அவ்வளோ பெரிய மாசு இருக்குது. அது எப்படி உருவானதுங்கிறத இன்னுமே நமக்கு ஒரு புரியாத புதிர் தான். நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கோட் படத்தினுடைய சில காட்சிகளை வந்து கேரளாவில் எடுத்தாங்க. அப்போ இவர் அங்கே போகும்போது எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருந்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். அது பார்த்தீங்கன்னா எப்படியோ தெரில, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு Vijay யினுடைய அந்த ஹீரோயிஸ் அப்படி பில்டப் ஆச்சோ அதே மாதிரி கேரளாவிலையும் பில்டப் ஆகி இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா TamilagaVettriKazhagam தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி தான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவிலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தொண்டர்கள் இருக்காங்க. கேரளா போனீங்கன்னா அங்கேயும் இந்த கொடி பறக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவில் Vijay க்கு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு.
நீங்க Karur தமிழ் ஊடகங்கள் எந்த அளவுக்கு Karur சம்பவத்துல Karur ல இருந்தாங்களோ அதற்கு இணையா கேரளால இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் இல்ல யூடியூப்ஸ் எல்லாமே அங்க வந்து இன் இன்க்ளூடிங் சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து நின்னாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு.
அதே நேரம் நீங்கள் இன்னொரு உண்மையும் இந்த நேரத்தில் நம்ம ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ Karur சம்பவம் நடந்த பிறகு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல ஊடகங்கள் அங்கே படையெடுக்கிறாங்க. அங்கே உள்ள கள நிலவரத்தை இன்வெஸ்டிகேட் பண்ணி அங்கே இருக்கிற மக்களுடைய கருத்தெல்லாம் கேட்டு வந்து அவங்க வந்து ஒளிபரப்புறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அங்கே ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பல ஊடகங்கள் ஆளுங்கட்சியினுடைய ஊதுகுழலாக இருக்குது. இப்போ இவங்க போய் அந்த மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்குறாங்க. Vijay மேலே தப்புன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அந்த பைட்ஸை கேப்சர் பண்ணி எடுத்துடுறாங்க, எடுத்து அவங்க போட்டுடுறாங்க. ஆனால் Vijay மேலே தப்பே கிடையாது, காவல்துறையினுடைய அலட்சியம், தமிழ்நாடு அரசனுடைய அலட்சியம்னு யாராவது சொன்னா அந்த பதில்களை வந்து இவங்க யாருமே கேரி பண்றது இல்லை.
பிக் அண்ட் சூசி.
ஆமா, அப்ப இவங்க வந்து ஏதோ ஒன்ன நேரேட்டிவ் மைண்ட்ல செட் பண்ணிட்டு தான் இவங்க அங்க போறாங்க. நம்ம Vijay யை குற்றவாளியாக்கணும், அதுக்கு வந்து ஒரு பத்து பேருடைய பைட்ஸ் வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போறாங்க. அங்க அதற்கு மாறாக யாராவது அந்த உண்மை நிலையை வந்து பதிலா சொன்னாங்கன்னா அதை இவங்க எடுத்துக்கிறது இல்லை. ஸோ இப்படி ஒரு போக்கு இங்க இருக்கு. அதே நீங்க ஒரு கேரளாவிலேயோ மற்ற மாநிலங்களிலேயோ இதே Karur இஷ்யூவை போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்கள் பேசியது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்க வந்து கவர் ஆயிருக்கு. அப்ப இதன் மூலமே தமிழக ஊடகங்கள் எந்த அளவுக்கு பாரபட்சமா ஆளுங்கட்சியினுடைய அடிமைகளா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
கமலஹாசன் இப்போ தன்னுடைய பிரச்சார அணி அதனுடைய கூட்டத்தை போட்டாரு. அந்த கூட்டத்துக்கு யாருமே வரலைன்னா அந்த நிகழ்ச்சியை கேன்சல் பண்ணிட்டாங்க இப்படிதான் விஜயையும் எல்லாரும் சொல்றாங்க. கமல் வந்தாரு, ஒரு கட்சியில ராஜ்யசபா வாங்கினாரு, போனாரு. Vijay அதே மாதிரி வந்தாரு, ராஜ்யசபா வாங்குவாரு, போயிடுவார் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் கட்டமைக்கப்படுது இல்ல? Is possible for Vijay?
இல்லை, அது வந்து விஜயை குறைத்து மதிப்பிடுகிற செயல். விஜயினுடைய மக்கள் செல்வாக்கு என்னவென்று புரியாதவர்களுடைய கருத்தாக தான் இதை நான் பார்க்கிறேன். கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சீனியர் நடிகர் தான். ஆனால் அவர் எந்த காலத்திலையுமே மக்கள் வந்து கமலஹாசனை வந்து ஒரு சிறந்த நடிகராக பார்த்தாங்க. ஆனால் இவர் வந்து நம்ம ஆளு, என்ன நமக்காக களத்தில் நிற்பாரு அப்படிங்கிற எண்ணம் வந்து என்றைக்குமே கமல் மீது மக்களுக்கு வந்ததே கிடையாது. என்ன காரணம்னா கமலுடைய நடத்தை. இப்ப கமல் வந்து இத்தனை வருட சினிமாவில் இருந்து அவர் சம்பாதித்த பணத்தை கொண்டு சினிமா உள்ள அந்த காசை போட்டிருக்காரே தவிர மக்களுக்காக ஒரு பைசா கூட அவர் செலவு பண்ணதில்லை. நான் இப்படி சொல்றத ரொம்ப இதா கமலஹாசனை குறைத்து மதிப்பிடுவதா நீங்க நினைக்க வேணாம். உண்மையும் அதுதான். நீங்க பிறந்த நாளுக்கு ரத்த தானம் பண்றோம், மோர் பந்தல் வைக்கிறோங்கிறதெல்லாம் கணக்கில் வராது. இப்ப கமல் சம்பாதித்த பணத்திற்கு ஒரு இலவச மருத்துவமனை, ஒரு இலவச கல்வி நிலையம்லாம் கூட கட்டியிருக்கலாம் கமல். ஆனா அவர் அப்படியெல்லாம் அந்த திசை நோக்கியெல்லாம் வரவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எந்த காலத்திலும் அரசியலுக்கு வரமாட்டோம், எந்த காலத்திலும் இந்த மக்கள்கிட்ட போய் நிற்க மாட்டோம்னு அவர் ரொம்ப உறுதியாக நம்பியது தான். இன்னும் சொல்லப்போனால் கமல் வந்து ஆரம்பத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாரு, நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது கமல் சொல்றாரு, எனக்கும் அரசியலுக்குமான தொடர்புங்கிறது நான் ஓட்டு போடும்போது என்னுடைய விரல்ல வைக்கிற மை இருக்குல்ல, அந்த கருப்பு மை, இவ்வளவுதான் எனக்கும் அரசியலுக்குமான தொடர்புன்னு சொன்னார் கமல். ஸோ அப்படி இருந்த கமல் கால சூழ்நிலையில அவரே வந்து மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டார். மக்களும் வந்து கமலஹாசனை பத்தி தெளிவாக புரிந்ததால் அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கல. இன்னைக்கு ஒரு லெட்டர் பேடு கட்சியா மாறி இப்ப திமுகவுடைய ஆதரவு கட்சியாகி இன்னைக்கு ராஜ்யசபா எம்பி ஆயிருக்கார். இதுதான் அரசியலில் கமலஹாசனுடைய அதிகபட்ச வளர்ச்சி. ஆனா Vijay அப்படி கிடையாது. இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆருக்கு கிடைத்த அந்த வரவேற்பும் வெற்றியும் நிச்சயமாக விஜய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய உதாரணமே இன்றைக்கு Vijay செல்லும் இடமெல்லாம் மக்கள் காத்திருக்கிற அந்த நேரம் தான். எம்ஜிஆர் காலத்துல தான் முத நாள் ஆறு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஆறு மணிக்கு வருவார். அது வரைக்கும் மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான காத்திருப்பு இப்ப விஜயுடைய கூட்டத்துல நம்ம பார்க்க முடியுது அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்ப எம்ஜிஆருக்கு கிடைத்த வெற்றி நிச்சயமாக விஜய்க்கு கிடைக்குங்கிறத சொல்ற கூட்டம் தான் இதெல்லாம். அதனால கமலையும் விஜயையும் எந்த காலத்திலும் நீங்க ஒப்பிடவே கூடாது, ஒப்பிடவே முடியாது.